மீனம் லக்னம் மீனம் ராசி ஆண்களாகிருந்தாலும் பெண்களாகிருந்தாலும் எல்லோருக்கும் 2024 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக நடக்கப் போகும் நல்லவைகளாக தீயவைகளாக எந்தெந்த விஷயங்கள் கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக அமைந்துள்ளது என்பதைப் பற்றி துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது கும்பத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் தனுசுராசியில் புதனும் கன்னிராசியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் விரைவில் தனுசுராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் புதன் பகவான் நுழைந்து பயணிக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் புதன் பகவான் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் பகவான் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோக பலன்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக உங்களுடைய வியாபாரம் தொழிலில் புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் நிறைய உங்களை வந்து சேரும். வருமானங்கள் அதிகரிக்கும். புகழ்மிக்க பிரபலங்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்களுடைய மாமன் வழியில் மைத்துனர் வழியில் இருந்து கொண்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைத்து உபரி வருமானங்கள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா சலுகைகளும் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை புதன் உள்ளிட்ட மற்ற கிரகநிலைகளும் தெளிவுபடுத்துகின்றன. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானை பார்க்கிறார். அதாவது கடகம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கும்பம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்வையிடுகிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைந்தவுடன் செவ்வாய் பகவானுடைய பார்வையை பெறுகிறார். இது சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்வையிடுகிறார். இதன் காரணமாக நீங்கள் விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி சந்தோஷப்பட முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் குறைவதற்கு புதிய முயற்சிகளையும் முடிவுகளையும் எடுப்பதாலும் அதில் வெற்றிகள் கிடைப்பதாலும் கடன் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும்.
இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைத்து அதிக அளவிலான சந்தோஷங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பதன் காரணமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் உண்டாகி பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உத்வேகமும் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்லது அல்ல. ஆனால் அவர் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். அடுத்தவர்களுடைய விஷயத்தை நீங்கள் அறிந்து புரிந்து தெரிந்து தீர்த்து வைப்பதற்கான யோகங்கள் உண்டு. கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளுடன் நல்லுறவு ஏற்பட்டு தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழிலில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குமென்பதால் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களைப் பற்றியோ அல்லது உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ முன்னேற்றத்தை பற்றியோ நீங்கள் அதிக அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் குரு மூன்றில் வக்ரநிலையிலிருப்பது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடுத்தவர்களை நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைத்தால் அவ்வாறான பணிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அந்த தருணங்களில் நீங்கள் வேறு பணிகளை சிறப்பாக செய்து அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களை குருபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணிகளை தனித்து செய்தாலோ கூட்டுமுயற்சியாக ஈடுபட்டாலோ மிகப்பெரிய அளவிலான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூலங்களும் பலமாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை நேர்த்திகடன்களை செய்து முடிப்பதற்கான யோகங்களும் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக ஏற்படும்.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான கும்பம் ராசிக்குள் சுக்கிர பகவான் நுழைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்தில் மறைவது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வதற்கு இணங்க நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அதிக அளவில் உள்ளது. பொது வாழ்க்கையிலிருக்கக்கூடியவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் அதிகார பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த மாதிரியான பொறுப்புகளை நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்வதின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உருவாகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் சுக்கிர பகவானால் பொன் பொருள் சேர்க்கை உறுதியாக உண்டு. பயணங்களால் நல்ல பலன்கள் நிறைந்து உண்டு. பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக முடிவடைந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகளிருந்தால் அவ்வாறான வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான லாபகரமான தீர்ப்புகளை இந்த வாரத்தில் நீங்கள் உறுதியாக எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தின் முதல் கட்டமான விரயசனி காலகட்டத்தில் இருந்தாலும் கூட எதிர்பாராத நல்லபல அதிரடியான முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் பெற முடியும் என்பதை சுக்கிர பகவானின் அமைப்பு உள்ளிட்ட மற்ற கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இந்த மாதிரியான வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய முழுதிறமைகளை வெளிக்கொண்டு வருவதன் மூலமாக நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படும். மீனம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் அக்கறையும் ஆர்வமும் கூடும், கவனச்சிதறல்கள் குறையும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குமென்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய யோகங்களும் உண்டு. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானமிருந்து கொண்டே இருக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரத்தை உங்களுடைய சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முடியும். புதிதாக இடம் நிலம் வாங்க முடியும். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களில் என்ன மாதிரியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுகின்றது என்று உற்று கவனிக்கும்போது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான ரிஷபம் ராசிக்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் கட்டமான விரயசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் வீண் விரய செலவுகள் நிறைந்திருக்கும். என்பது மட்டுமில்லாமல் எந்தவிதமான புதிய முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதில் தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்துள்ளது. எனவே இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் தடைதாமதங்களிருந்தாலும் கண்டிப்பாக கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் கடைசி நேரத்தில் வெற்றிகளை காணுமென்பதால் அந்த காரியம் நடக்கும் வரை நடக்குமா நடக்காதா என்ற மனநிம்மதி இல்லாத சூழ்நிலை உங்களுடைய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களையும் அதிகார பதவியில் உள்ளவர்களையும் அரசாங்கத்தில் உள்ளவர்களையும் பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் சிறப்பு. நீங்களுண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பு. கடகம் ராசியிலிருக்கும் செவ்வாய் பகவான் நீச்ச நிலையிலிருந்து வக்கிரமும் பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் பார்வை சனியின் மீது விழுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறாது. மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தடைகள் அதிகரிக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது கடினம். இந்த தருணத்தில் தொலைதூரத்தில் உள்ள இடங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட காலங்களுக்கு முன்னாலிருந்த பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. சகோதர சகோதரிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். என்பது மட்டுமில்லாமல் பாகப்பிரிவினை தாமதமாகலாம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக பொது வாழ்க்கையில் உள்ளவர்கள் பொறுமையுடன் நிதானத்துடன் உணர்ச்சிவசப்படாமலும் செயல்பட வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. என்றாலும் மற்ற கிரகநிலைகளால் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களை வந்து சேரும். பரிகாரம் துர்கை அம்மனை வழிபடுங்கள்.